சற்று முன் ராகுல் காந்தியை கை காட்டினார் nithish Kumar. modi பதவியேற்பு விழா ரத்து, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருந்தாலும் என்டிஏ கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது. எனவே ஆதரவு எம்பிக்களின் பட்டியலை கொடுத்து ஆட்சியமைக்க நரேந்திர modi அவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் உரிமை கோரினார். குடியரசுத் தலைவரும் ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்துள்ள நிலையில்தான் நாளை மாலை நரேந்திர modi அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தது. அந்த வகையில் நேருவுக்கு பின்னர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகும் தலைவர் என்கிற பெருமையுடன் modi பதவியேற்கிறார். பிரதமர் பதவிக்கும் என்டிஏ ஆட்சிக்கும் தூண்களாக இருப்பது நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் chandrababu nayutuவின் தெலுங்கு தேசம் கட்சிகள் தான். இந்த இரண்டு கட்சிகளின் எம்பிக்களை கழித்துவிட்டால் என்டிஏ கூட்டணிக்கு வெறும் இருநூத்தி அறுபது எம்பிக்கள் தான் மிஞ்சுவார்கள். ஆட்சி அமைக்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் தேவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே பாஜக இருவரையும் தாங்கு தாங்கு என்று தாங்குகிறது. என்ன கேட்டாலும் செய்ய தயார் என ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள பாஜக முன் வந்திருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மத்திய அமைச்சரவையில் மிக முக்கிய இலாக்காக்களை இரண்டு கட்சிகளும் குறிவைத்திருக்கின்றன. அதாவது மத்திய அமைச்சரவையில் ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்த இரண்டு எம்பிக்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. மேலும் நாளை modi பிரதமராக பதவியேற்க உள்ள நிலையில் அமைச்சரவையை தேர்ந்தெடுக்கும் கூட்டத்தில் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல chandrababu nayutu தரப்பில் நான்கு லோக்சபா தொகுதிகளையும் மக்களவை சபாநாயகர் பதவியும் கேட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இதை தவிர பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை கோரவும் இரு கட்சி தலைவர்களும் திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையில்தான் பிரதமரின் பதவியேற்பு விழாவுக்கு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் nithish Kumar chandrababu nayutuவின் கோரிக்கைகள் பாஜகவில் நிறைவேற்றப்படும் என்று கூறி வந்தார்கள். ஆனால் chandrababu nayutuவின் கோரிக்கை மட்டும் நிறைவேற்றப்பட்டதாகவும் நிதிஷ்குமாரின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த கோபத்திலிருந்த nithish Kumar பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் அவர் இந்தியா கூட்டணியில் இணைய உள்ளதாகவும் மேலும் ராகுல் காந்தியை பிரதமராக்க முயற்சி எடுப்பேன் என்று nithish Kumar கூறியதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.